ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி ashoka halwa எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு கப் பைத்தம் பருப்பு, ரெண்டு கப் சுகர், ஒரு கப் கீ, இல்லைன்னா ஒன்றரை கப் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு தேவையான அளவு, கோதுமை மாவு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் பவுடர் கால் டீஸ்பூன். ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் பைத்தம்பருப்பு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேணாம், அதாவது கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரையும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வறுத்து எடுத்தால் அப்புறம் வந்து கலர் ஒரு மாதிரி மாறிடும். லைட்டாக வறுத்தா எடு வறுத்தெடுத்தால் போதும். இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்தெடுத்தால் போதும். வறுத்து எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு குக்கரில் நீங்கள் எந்த கப்பில் நீங்கள் வந்து பைத்தம்பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் நாலு கப் வாட்டர். நான் இந்த கப்பில் ஒரு கப் பைத்தம்பருப்பு எடுத்தேன். இதில் நாலு கப் வாட்டர் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா வேக வச்சு இதை மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துடும். மூணு விசில் விடுங்க. விட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு ஜாரில் இதை மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அரைச்சி இதை மாதிரி நைஸாக எடுத்துக்கோங்க. தண்ணியெலாம் ஆட் பண்ண வேண்டாம், அப்படியே ஊற்றி அரைக்க வேண்டியதுதான். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் அரை கப் கீ ஊற்றிக்கோங்க. கீ ஊற்றிட்டு நம்ம ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த கட்டி இல்லாமல் அந்த கலர் மாறுற வரையும் நீங்கள் வறுத்து எடுத்தால் போதும். அது வாசனை வரும். நீங்கள் வறுத்து எடுக்கும் போதே வாசனை வரும். வாசனை வரும்போது நீங்கள் வேக வச்சு வச்சுருக்கீங்களா பைத்தம் பருப்பு அரைச்சி வச்சுருக்கீங்கள, அதை எடுத்து நீங்கள் வந்து இதில் ஆட் பண்ணணும். ரொம்பவும் நீங்கள் வந்து கோதுமை மாவை ரொம்பவும் கருக வைக்க வேண்டாம். அது வாசனை வந்து கலர் மாறும். இந்த ஸ்டேஜ் வரையும் இருக்கலாம். அந்த லைட்டாக கலர் மாறி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ் வரையும் நீங்கள் வறுக்கணும் நெய்யில். அடுத்தது அரைச்சி வச்சுருக்கிற பைத்தம் பருப்பை நீங்கள் வந்து அதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும், கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா க கட்டி விழுந்துடும். கட்டி விழுந்துட்டால் நல்லாவே இருக்காது. நீங்கள் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணி நீங்கள் வந்து கிளறிட்டே இருங்க.
கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தால் தான் அது வந்து கட்டி இல்லாமல் வரும். ஒரு ஃபிஃப்டி டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா கிளறிட்டே இருக்கணும். நான் ஸ்பீட் பண்ணியிருக்கேன், கட் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா வீடியோ வந்து லாங்காக போகும், அப்புறம் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது ரொம்ப லாங்காக போணுச்சுன்னா. நல்லா கட் பண்ணியிருக்கேன், ஸ்பீடும் பண்ணியிருக்கேன். ஒரு ஃபிஃப்டி டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். அந்த பேனில் வந்து அந்த மாவு வந்து லைட்டாக ஒட்ட ஒரு திக் கொடுக்கும். நல்லா திக் கொடுக்கும்போது நீங்கள் வந்து அந்த சுகரை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கிளறும் போதே தெரியும் கொஞ்சம் டைட் கொடுக்கும் மாவு. அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து சுகரை ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கப் சுகர் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சுகரை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் கட்டி இல்லாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், கிளறிக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டி பிடிச்சிடும். கட்டி இல்லாமல் கிளறினா தான் உங்களுக்கு வந்து halwa ஸ்டேஜில் வரும், நல்லா அந்த பதம் வரும் உங்களுக்கு. கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஜீ சுகர் போடுறதுக்கு முன்னாடி வந்து மாவு நல்லா வெந்திருக்கணும். அதான் அந்த எப்படின்னா அந்த பேனில் வந்து ஒட்டு கொஞ்சம் திக் கொடுக்கும். கிளறும் போதே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் டைட் கொடுக்கும் மாவு. அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து சுகரை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறிட்டே இருங்க. அல்வாவுக்கும் சரி அசோகா அல்வாவுக்கும் சரி கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இப்போ வந்து நான் வந்து அந்த டர்மரிக் பவுடர் இருக்கு இல்லையா, நீங்கள் குங்குமப்பூ இருந்தால் நீங்கள் வாட்டரில் கலந்து அதை வந்து நீங்கள் வந்து கலருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் கலர் எதுவும் சேர்க்கல. நான் வந்து டர்மரிக் பவுடர் மஞ்சத்தூள் இருக்கு இல்லையா, அதில் வந்து நெய்யில் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துருக்கேன் கலருக்காக. நீங்கள் குங்குமப்பூ இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட குங்குமப்பூ இல்லை, அதனால் நான் ஆட் பண்ணல. மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கலரு தேவையில்லை இதுக்கு, நல்லா தான் இருக்கும். நேச்சுரலே நல்லா தான் இருக்கும், நேச்சுரல் கலரே நல்லா தான் இருக்கும்.
அடுத்தது கொஞ்சமாக அந்த ஆஃப் கப் ஊற்றிட்டோம் இல்லையா, அந்த ஆஃப் கப் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் ஆட் பண்ணிவிட்டு கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா நல்லா கிளற கிளற தான் அந்த halwa பதத்துக்கு வரும். கைவலியே வந்துடும் halwa கிண்டுறதுக்குள்ளே. சுகர் போட்ட பிறகு நீங்கள் ஒரு ஃபிஃப்டி டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா கிளறிட்டே இருக்கணும். டுவெண்ட்டி மினிட்ஸ் மேக்ஸிமம். அப்போ தான் அந்த halwa பதத்துக்கு வரும். சுகர், கீ எல்லாமே கொஞ்சம் வெயிட் போடுற திங்ஸ் தான். இருந்தாலும் என்றைக்காவது ஒரு நாள் நம்ம சாப்பிட்றதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக சாப்பிட்லாம் எதுவுமே. இப்போ வந்து ஏலக்காய் பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க, கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா திக்காயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நம்ம திக்காக கொண்டு வரணும். அந்த halwa வந்து பாத்திரத்தில் வந்து ஒட்டாது. அதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். சூப்பரான டேஸ்டியான ashoka halwa ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.